அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தம் அத்தியாயம் 30. அத்தியாயத்தின் முக்கிய சாராம்சங்கள். ராமதாசி பாவுக்கு கர்வ நிவர்த்தி. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவில் இருந்தபோது சேலப்பா மடத்துக்கு சென்றார். அங்கு ராமதாசி பாவு எனும் மட அதிபதி ஆன்மீகத்தில் பெரும் கர்வத்துடன் இருந்தார். ஒரு நாள் சுவாமி சமர்த்தர் மதிய உணவுக்கு பின் உறங்கிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் பாவுக்கு அவசர பணி ஏற்பட்டதால் கதவை வெளியில் இருந்து பூட்டி சென்றார். சில நேரத்தில் கிராம மக்கள் பீமா நதிக்கரையில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் உலவுகிறார் என கண்டனர். அதை கேட்ட பாவ் ஆச்சரியத்துடன், நான் கதவை வெளியே பூட்டினேன், அவர் எப்படி வெளியே வந்தார் என்று எண்ணியபடி மடத்துக்கு சென்றார். மடம் பூட்டியபடியே இருந்தது. அதை கண்ட மக்கள் அவர் கர்வத்தை கேலி செய்தனர். பாவ் உடனே நதிக்கரையில் சென்று சுவாமியின் பாதங்களில் விழுந்து பணிந்தார், மன்னிப்பு கேட்டார். அத்தருணத்தில் பாவுக்கு அகங்காரம் கரைந்தது. அவர் உண்மையான பக்தியை மருகினார். இந்த நிகழ்வை பரசுராம பட் எனும் பக்தர் நேரில் கண்டதாக கூறப்படுகிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தர்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.